தமிழகத்தின் முதல்வர் ஐயா முத்துவேல் கருணாநிதி அவர்களே, உங்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா எந்த கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சி, அப்படி ஒரு ஆட்சி கிடைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன பாவம் பண்ணமோ எங்களுக்கு இப்படி ஒரு முதல்வர் கிடைச்சிருக்கீங்க.
எந்த பொண்ணும் பாதிக்கப்படக்கூடாது. இதுவே என்னோட கடைசியா இருக்கட்டும்.
இந்த கள்ளச்சாராய பலி எண்ணிக்கை திமுக கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. ஏன் அடுத்த வருஷம் நீங்கள் இப்படி கூட சொல்லுவீங்க, இது தமிழக மக்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றின்னு கூட நீங்கள் சொல்லுவீங்க.
அது உள்ள இன்னும் ரத்தத்துல இன்னும் கலந்து இருக்குன்னு சொல்லல. சொல்ற வரைக்கும் இந்த பணம் வெளியே போகாது.
தயவு செய்து ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னா தயவு செய்து இந்த கள்ளச்சாராய பலி எண்ணிக்கைகளுக்கெல்லாம் நீங்கள் தான் பொறுப்பெடுத்தாகணும். பொறுப்பெடுத்து உடனடியாக நீங்கள் ராஜினாமா, முதல்வர் பதவியிலிருந்தே ராஜினாமா செய்ய வேண்டும் என்று இந்த காணொலியில் சொல்லிக்கிறேன்.
சென்ற முறை நடைபெற்ற கள்ளச்சாராய சாவுகளுக்கு காரணமான கள்ளச்சாராய வியாபாரிகளுடன் திமுக அமைச்சர் மஸ்தான் நெருங்கிய தொடர்பில் இருந்த விவரம் கடந்தாண்டே தெரிய வந்தும் சரியான நடவடிக்கை எதுவும் எடுக்காமல் இருந்ததே மீண்டும் இது போன்ற சம்பவங்கள் தொடர காரணமாக அமைந்துள்ளது. ஏற்கனவே திமுக ஆட்சி அமைந்தது முதலே தமிழகமே போதைப் பொருட்களின் தலைநகரமாகிவிட்டது. அதனை தடுக்க வேண்டிய காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டுள்ளது. காரணம், போதைப் பொருட்களின் புழக்கத்திற்கு காரணமே திமுகவினர்தான் என்பதே உண்மை.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் AR பாஷா, பாஜக மாநில துணைத் தலைவர், சிறுபான்மையினர் அணி. நேற்றுலேருந்து இது வரைக்கும் 18 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இறந்துருக்காங்க. இன்னும் 13-14 பேர் ரொம்ப சீரியஸாக இருக்காங்கன்னு தகவல் வருது. போன வருஷம் என்ன இது நடந்துச்சோ அதே மாதிரி இந்த வருஷமும் இது ஒரு தொடர்கதையாக மாறிடுச்சு. இந்த கள்ளச்சாராய சாவுங்கிறது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தொடர்கதையாக மாறிடுச்சு. போன வருஷம் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப வேக வேகமாக இறந்தவங்களுக்கெல்லாம் 10 லட்ச ரூபா கொடுத்து அப்படியே மூடி மறைச்சார். என்னடான்னு பார்த்தா அந்த கள்ளச்சார வியாபாரிக்கு பின்புலமாக இருந்து இயக்குனதே பார்த்தீங்கன்னா இந்த திமுக அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தான். அதனால ரொம்ப வேகமாக அப்படியே இந்த டாப்பிக்கை மறையிற அளவுக்கு முடிச்சார். இன்னொரு தடவை தமிழகத்தில் கள்ளச்சாராய சாவே நடக்காதுன்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்தாரு. என்ன ஆச்சுன்னு தெரில. இதுக்கெல்லாம் யார் முழு காரணம்னு நினைக்கிறீங்க? இந்த கையால் ஆகாத திராவிட மாடல் ஆட்சி தான். இந்த கள்ளச்சாராயத்துக்கு முழு, இந்த சாவுக்கு முழு பொறுப்பு யார் எடுக்கணும்? தமிழகத்தின் அரசும் தமிழக அரசு காவல்துறையும் தான் எடுத்தாகணும். உண்மையிலேயே உலகத்தில் மிகச்சிறந்த காவல்துறைனா தமிழகத்தின் காவல்துறை சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு தமிழகத்தின் காவல்துறையை செயல்படாமல் வச்சிருக்கிறது இந்த திமுக அமைச்சர்களும் இந்த திமுக நிர்வாகிகளும் அவங்களை இயக்க செயல்படாமல் வச்சு அதுதான் இன்னைக்கு இவ்வளோ இத்தனை சாவுகள் நடந்திருக்குன்னா அது காரணமே இந்த திமுகவில் உள்ள அமைச்சர்கள். எப்படி செஞ்சி மஸ்தான் போன தடவை ஒரு பின்புலமாக இருந்தாலும் இந்த தடவை யார் இருக்காங்கன்னு தெரியல.
நான் ஒரு 2 தரப்பட்ட டெய்லி குடிக்கிறவங்கள்ட்ட கேட்டேன். நான் முதல்ல பொதுமக்கள் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், எதனால இத்தனை மாதிரி கள்ளச்சாராயம் குடிச்சு சாவுறாங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்றாரு, இன்னைக்கு டாஸ்மாக்ல 100 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்த ஒரு குவார்டர் இன்னைக்கு 200 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க. ஒரு டெய்லி 500 ரூபா சம்பாதிக்கணும், எப்படி குடிக்க முடியும் அவனால? அவன் குடும்பத்தை பார்ப்பானா, இல்லை இந்த 200 ரூபா கொடுத்து குவார்டர் வாங்கி சாப்பிடுவானா? அது அவங்க கொடுக்குற டாஸ்மாக்கில் வர சாராயம்லாம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. இருந்தாலும் இன்னைக்கு 200 ரூபா விற்கிறனால அவன் கள்ளச்சாரத்தை தேக்க மலிவாக கிடைக்குன்னு சொல்லி கள்ளச்சாரத்தை தேடி போய் குடிச்சு செத்துக்கிட்டு இருக்கான். இது வந்து தமிழகத்தில் அரசாங்கம் தான் பொறுப்படுத்தாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மைதான், தமிழக அரசாங்கத்துக்கு மக்களை பற்றிலாம் என்ன கவலை இருக்குது? அவங்க கஜானா ரொம்பனா போதும் இல்லையா? அடுத்தது திமுக காரன்ட்ட கேட்டேன், எதனால கள்ளச்சாராய சாவலம் இவ்வளோ தூரம் நடந்துட்டு இருக்கு, ஏன் கள்ளச்சாரம் வாங்கி குடிக்கிறாங்க மக்கள் அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, எதுக்கு அவங்க போய் குடிச்சாங்கன்னு தெரியல, அவங்க திமிரெடுத்து குடிக்கிறாங்க. நாங்கள் தான் எங்களுடைய திமுக அமைச்சர்கள் தான், நாங்கள் தான் மக்கள் அவதிப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாரா ஆலைகள்லாம் நிறையா பேர் ஓப்பன் பண்ணி தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி டாஸ்மாக்கில் நல்லா விற்பனை நடந்துகிட்டு இருக்கு, அதை வாங்கி குடிக்க வேண்டியதானே? திமிரெடுத்து போய் கள்ளச்சாரம் வாங்கி குடிச்சு சாவுறாங்க. பார்த்துங்க, ஒரு சாமானிய மக்கள் வந்து திமுக பதில் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. தயவு செய்து மக்கள் கொஞ்சம் சிந்திக்கணும். பாரதிய ஜனதா கட்சியும் நமது மாண்புமிகு மோடிஜி அவர்களும் தமிழக மக்களை நிமிர்ந்து நில்லுங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் தமிழக மக்கள் இன்னும் இப்போ சரிவர புரிஞ்சிக்காம, நான் இல்லை, நாங்கள் திராவிட கட்சியில் தான் குனிஞ்ச முட்டி போட்டு தான் உட்காந்துருப்போம்னு சொல்லிட்டு இது வரைக்கும் இந்த திராவிட கட்சியில தான் நீங்கள் ஆதரிச்சுட்டு இருக்கீங்க. பாரதிய ஜனதா கட்சி நான் கேட்டது ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருன்னு தான் இந்த பாராளுமன்ற தேர்தலில் கேட்டோம். பரவாயில்ல, இருந்தாலும் எங்களுடைய வளர்ச்சின்னு ஒன்று இருக்குது. வருங்காலத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வரத்தான் போகிறோம். அன்னைக்கு இந்த மாதிரி கள்ளச்சாராய சாவு கண்டிப்பாக நடக்காது. ஒரு சாவு நடந்தால் அன்னைக்கு நீங்கள் கேட்கலாம் எங்கள்கிட்ட. மக்கள் இனிமேலாவது திருந்தணும்னு சொல்லி இந்த காணொலி கேட்டுக்கொள்கிறேன். தயவுசெய்து உங்கள்கிட்ட நாங்கள் எதிர்பார்க்குறது மாற்றம் ஒன்று தான் எதிர்பார்க்குறோம். அது இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் உங்களுடைய மாற்றத்தை காண்பீங்கன்னு நம்புகிறோம் நாங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.